ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டு அப்படின்னு எடுத்துக்கிறோம்னா அது ஒரு தங்கத்திற்கான ஆண்டு அப்படின்னே சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு தங்கத்துடைய விலை வந்துட்டு ஒரு உச்சத்தை தொடர்றதாகட்டும், இல்லை தொடர்ந்து ஏறிட்டே இருக்கிறதாகட்டும், அதோடைய டிமாண்ட் ஸோ உள்நாட்டிலையும் சரி சர்வதேச காரணங்களாலையும் சரி அதோடைய பிரைஸ் ஆனது வந்துட்டு எந்த அளவுக்கு உயர்ந்தது அப்படிங்கிறது நம்ம எல்லாருமே பார்த்துட்டு தான் இருந்தோம். ஸோ இன்னைக்கு பார்க்குறோம் அப்படின்னா ஒரு சவரன் தங்கம் ஒரு லட்சம் ரூபாயை தாண்டி போய்கிட்டு இருக்கு. சர்வதேச மார்க்கெட்லயுமே பாக்குறோம் அப்படின்னா தங்கத்துடைய விலையானது பல மடங்கு வந்துட்டு உயர்ந்துகிட்டு தான் இருக்கு அப்படின்றத பாக்குறோம். ஸோ இப்பவே பல பேர் இனி வரும் காலங்கள்ல தங்கத்துடைய விலை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத கணிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஏன்னா அதுக்கான எதிர்பார்ப்பும் வந்துட்டு ரொம்ப அதிகமாவே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ தீபாவளிக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா தீபாவளி டைம்ல தங்கத்திற்கான தேவை அதிகமா இருக்கும், அதனால அப்போ ஒரு பிரைஸ் வந்துட்டு ஏறலாம் அப்படின்னு எதிர்பார்த்தோம். ஸோ தீபாவளி அன்னைக்கு ஒரு பீக் அடைஞ்சது. தீபாவளிக்கு அப்புறமா பாக்குறோம்னா ஒரு மூணு நாட்கள் தொடர்ந்து தங்கத்துடைய விலை சரிஞ்சதை பார்த்தோம். ஸோ நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு சரியில்லை அப்படின்னாலும் ஒரு சரிவு இருந்ததை பார்த்தோம். ஸோ அதை தொடர்ந்து இன்னும் ரெண்டு மாசத்துல புத்தாண்டு வரப்போகுது. ஸோ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தொடங்குற நிலையில ஸோ அப்பவும் வந்துட்டு ஒரு தங்கத்திற்கான தேவை உயருமா, அதனால அதோடைய விலை உயருமா இல்லை குறையுமா, அந்த குறைவு வந்துட்டு தொடருமா அப்படிங்கிறத பத்தின பல குழப்பங்கள் வந்துட்டு மக்களுக்கு இடையில இருந்துட்டு தான் இருக்கு. ஸோ இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல தங்கத்துடைய விலை எப்படி இருக்கும் அப்படிங்கறத குறித்து பாபா வங்கா அவர்கள் ஒரு கணிப்பை வந்துட்டு வெளியிட்டிருக்காரு. ஸோ அந்த கணிப்பு தான் இப்போ வந்துட்டு உலகத்திலேயே ஒரு பேசும் பொருள் ஆயிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ பல்கேரியாவை சேர்ந்த இந்த பாபா வங்கா அவர்கள் வந்துட்டு ஒரு தீர்க்கதரிசி அப்படின்னே சொல்லலாம். ஸோ பல விஷயங்களையும் வந்துட்டு முன்கூட்டியே கணிக்கக்கூடியவர். நிறைய விஷயங்கள் அவர் கணிப்புப்படியே நடந்திருக்கு. அதனாலதான் அவருடைய பேச்சுக்கு இந்த ஒரு மதிப்பு. ஸோ ரெண்டாயிரத்தி நாலுல வந்த சுனாமி ஆகட்டும், இல்ல அதை தொடர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ரஷ்யா உக்ரைன் மோதல் ஆகட்டும், இது எல்லாத்த பத்தியுமே அவர் முன்னாடியே கணிச்சிருந்தாரு. ஸோ அவர் கணித்தது போலவே நடந்தது அப்படிங்கிறதுனாலதான் அவர் இப்போ கணிச்சிருக்க இந்த தங்கத்தின் விலையும் வந்துட்டு அவர் சொன்ன மாதிரியே மாறுமோ அப்படிங்கிற ஒரு பெரிய எதிர்பார்ப்பும் இருக்கு. ஸோ அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாக்குறோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது ஆண்டுல குளோபலி ஒரு ஃபைனான்சியல் கிரைசிஸ் வரும். ஸோ உலகத்தை உலக அளவுலயே ஒரு பெரிய நிதி சிக்கல் ஏற்படும். ஸோ பேங்கிங் சிஸ்டம்ஸ்ல இருந்து எல்லா ட்ரெடிஷ்னல் ஃபைனான்சியல் சிஸ்டமுமே வந்துட்டு ஒரு பெரிய வீழ்ச்சியை சந்திக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இந்த மாதிரியான ஒரு வீழ்ச்சி இருக்கிற நிலைமைகள்ல ஸோ எப்பவுமே நடக்கக்கூடிய ட்ரெண்ட் எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரு நாட்டுடைய ஸ்டாக் மார்க்கெட் ஆகட்டும், இல்லை அந்த நாட்டுடைய நாணயம் கரன்சி ஆகட்டும், இதெல்லாம் வந்துட்டு ஒரு பெரிய சரிவை சந்திக்கும் போது கோல்டோடைய பிரைஸ் ஆனது ஏறும். ஸோ கோல்டை வந்துட்டு ஒரு சேஃப் ஹேவன் அசட்டாக தான் பார்க்குறாங்க அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி அசெட்ஸ் எல்லாம் வந்துட்டு சரிவு சந்திக்கும் போது கோல்டுடைய பிரைஸ் வந்துட்டு விண்ணளவு வரைக்கும் உயரும். ஸோ அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல குளோபலி இவ்வளோ பெரிய ஒரு நிதி சிக்கல் ஏற்படும் போது கண்டிப்பா தங்கத்துடைய விலை வந்துட்டு உயரும். ஸோ இவருடைய இந்த கணிப்பு பொறுத்து உலகத்துடைய பொருளாதார நிபுணர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா தங்கத்துடைய விலை வந்துட்டு இருபத்தி ஐந்துல இருந்து நாற்பது சதவிகிதம் வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல உயர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதன்படி பாக்குறோம் அப்படின்னா பத்து கிராம் தங்கம் கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி அறுபத்தி ஆறாயிரத்துல இருந்து ஒரு லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரம் வரைக்கும் உயர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இது மாதிரி வரலாறுல பாக்குறோம் அப்படின்னா இந்த மாதிரி பல மார்க்கெட் டவுன் டர்ன்ஸ் எல்லாம் வந்திருக்கும் போது தங்கத்துடைய விலை சராசரியா இருபதுல இருந்து ஐம்பது சதவிகிதம் வரைக்குமே உயர்ந்திருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. ஸோ அதே மாதிரி ட்ரெண்ட் இப்போ கண்டினியூ ஆகுது அப்படின்னா இருபதுல இருந்து நாற்பது சதவிகிதம் வரைக்கும் உயர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இவருடைய கணிப்பு ஒரு பக்கம் இப்படி இருக்க, இன்னொரு பக்கம் நாட்டுடைய பெரிய பொருளாதார நிபுணர்கள்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா தங்கத்துடைய வீழ்ச்சி ஆரம்பிச்சிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ இன்னொரு பக்கம் நாடுகளுடைய நாணயங்கள் ஸ்ட்ராங் ஆக ஆக அவங்க வந்துட்டு கோல்டுடைய ரிசர்வ்ஸை குறைச்சிருவாங்க. ஸோ கோல்டுக்கான டிமாண்ட் குறைஞ்சிடும் அப்படின்னு சொல்றாங்க. அதை தாண்டி இந்த ஜியோ பொலிட்டிக்கல் சுச்சுவேஷன்ஸ் எல்லாம் இப்போ இஸ்ரேல் காசா போர் ஒரு அக்ரிமெண்ட் எட்டிருக்கு, அதே மாதிரி உக்ரைன் போர்லையுமே வந்துட்டு ஒரு செட்டில்மெண்ட் வந்துடும். ஸோ அதே மாதிரி இந்த சுச்சுவேஷன்ஸ் எல்லாம் சரியாயிட்டா இன்னொரு பக்கம் யூஎஸ் உடைய பொருளாதாரமும் கொஞ்சம் கொஞ்சமா வளர்ச்சி அடைஞ்சிச்சு அப்படின்ற நிலைமையில நார்மல்சி ரிட்டர்ன் ஆயிடுச்சு அப்படின்னா தங்கத்துடைய விலை குறைஞ்சிரும். ஸோ நார்மலைஸும் ஆயிடும் அப்படின்னு இன்னொரு பக்கம் இன்னும் ஒரு தரப்பினர் சொல்லிட்டு தான் இருக்காங்க. ஸோ இப்படி கணிப்புகள் வந்துட்டு பல தரப்புல இருந்தாலும் எண்ட் ஆஃப் the டே வந்துட்டு ஒரு இன்வெஸ்டரா நம்ம போயிட்டு நம்ம பணத்தை ஒரு இடத்துல போடுறோம் அப்படின்னா நம்ம கரெக்டான டேட்டாவை பார்த்துட்டு போடணும். ஸோ மார்க்கெட் டேட்டா எப்படி இருக்கு, இன்ஃப்ளேஷன் டேட்டா என்ன இருக்கு, அந்த ஃபண்டமெண்டல்ஸ் இருந்து டெக்னிக்கல்ஸ் வரைக்கும் எல்லாத்தையுமே பார்த்து புரிஞ்சுக்கிட்டு இன்வெஸ்ட் பண்ண வேண்டியது நம்மளோட கடமை. ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? தங்கத்தோடைய விலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உயருமா குறையுமா இல்ல அப்படியே இருக்குமா அப்படிங்கிறத பத்தி கண்டிப்பா கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.